தற்போது நம்முடன் காஞ்சிபுரம் மாவட்ட கைத்தறி நெசவாளர் சங்க தலைவர் தோழர் லட்சுமிபதி அவர்கள் இணைப்பில் இணைந்துள்ளார். வணக்கம் தோழர். தோழர், கைத்தறி நெசவாளர்களான நீங்கள் சிஐடி சங்கத்தில் இணைந்தது குறித்து கூறுங்கள் தோழர்.
CITU சங்கம் என்பது பொதுவான ஒரு சங்கம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சங்கம். அந்த சங்கம் என்றால் நேர்மையான சங்கம். அந்த நேர்மையான சங்கத்தில் நான் இணைத்து கொண்டதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால், CITU சங்கம் என்பது ஒரு தொழிலாளி எங்கே எங்கே பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கு என்ன அத்தியாவசிய தேவை எல்லோரும் பெற்று போராட்டத்தின் அடிப்படையில் பெற்றுத்தர வேண்டிய சங்கம் அது. அது நேர்மையான இருக்கின்ற சங்கத்தால் தான் நான் சங்கத்தை 1987ஆம் ஆண்டு முதல் நான் சிஐடியிலிருந்து இணைந்து மகிழ்ச்சியோடு பணி செய்து கொண்டிருக்கிறேன். மாவட்ட தலைவர் பணி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, நன்றி தோழர். தோழர், வருகின்ற 20, 21 இந்த மாதம் செப்டம்பர் 20, 21 13வது மாவட்ட மாநாடு காஞ்சிபுரத்தில் நடக்கவிருக்கிறது தோழர். அதில் பொதுப்பேரணியும் நடக்கவிருக்கிறது தோழர். இதில் உங்கள் தொழிலாளர்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள் என்று கூறுங்கள் தோழர்.
CITU மாவட்ட மாநாடு என்பது எங்களுக்கு ஒரு திருவிழா போன்றது. இந்த மாவட்டத்திலே 3 வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாநாடு CITU மாநாடு என்பது நடக்கும். சென்ற மாநாடும் அதே போலத்தான், இந்த மாநாடும் அதே போலத்தான். ஆனால் இந்த மாநாடு என்பது இன்னும் சிறப்பாக காஞ்சிபுரத்தில் இன்னும் கோலாகலமாக நடைபெறப் போகிறது. வருகிற செப்டம்பர் 20, 21ஆம் தேதி கைத்தறி சங்கத்தின் சார்பாக ஏறக்குறைய 100 முதல் 150 பேர்களை நாங்கள் பங்கேற்ப வைக்கப் போகிறோம். ஏனென்று சொன்னால், குறிப்பாக இந்த மாவட்டத்தில் நெசவாளர்களும் தொழிலாளர்களும் யூனியன் வைத்துக்கொண்டு பல தரப்பட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் என்பது CITU தான் முன்னெடுத்து சென்று அந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிறது.
சிறப்பு தோழர். தோழர், கடந்த 3 ஆண்டுகளில் CITU சங்கத்தின் சார்பாக உங்கள் கைத்தறி தொழிலாளர்களுக்கு பெற்றுத்தரப்பட்ட நலப்பயன்கள் குறித்து கூறுங்கள் தோழர்.
கடந்த 3-4 வருடங்களாக கொரோனா என்று ஒன்று தமிழகத்தில் ஆட்டி படைத்தது. அது நெசவாளர்களை மிகவும் துன்புறுத்தியது. ஏறக்குறைய 3-4 மாதங்களுக்கு நெசவாளர்களுக்கு எந்த ஒரு தொழிலும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார்கள் நெசவாளர்கள். அப்பொழுது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நெசவாளர்கள் திண்டாடி கொண்டிருந்த பொழுது நாங்கள் தலையிட்டு மாநில அரசையும் மத்திய அரசையும் அந்த கொரோனா ஊசியை இலவசமாக கைத்தறி நெசவாளர்களுக்கு போட வேண்டும் என்று சொல்லி, அதேபோல் பலதரப்பட்ட போராட்டங்களை கொரோனா பீரியடில் நாங்கள் என்ன செய்தோம், தமிழக அரசையும் மத்திய அரசையும் கொரோனாவில் பாதிக்கப்பட்ட நெசவாளர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், கடன் உதவி வழங்க வேண்டும் என்று பல போராட்டங்களை நாங்கள் அந்த காஞ்சிபுரத்தில் நடத்தியிருக்கிறோம். அந்த கொரோனாவிலே பாதிக்கப்பட்ட நெசவாளர்கள் அனைவருக்கும் கடன் 4000 முதல் 5000 வரை கடன் பெற்று தந்திருக்கிறோம். அவர்களுக்கு இலவசமாக சாப்பாடும் வாலிபர் டிஒய்எஃப்ஐ வாலிபர் சங்கத்தின் சார்பாக காஞ்சிபுரம் முழுவதும் அவர்கள் சாப்பாடு விநியோகம் செய்தார்கள். பாராட்டக்கூடிய விஷயம் அது. இப்படியெல்லாம் காஞ்சிபுரத்தில் நடந்தது.
ஓகே, சிறப்பு தோழர். தோழர், தற்போது நடைபெறவிருக்கும் இந்த 13வது மாவட்ட மாநாட்டில் கைத்தறி தொழிலாளர்களுக்கு மத்திய மாநில அரசிடமிருந்து தேவைப்படும் திட்டங்கள் மற்றும் அது குறித்து இயற்றப்பட இருக்கும் தீர்மானங்கள் குறித்து கூறுங்கள் தோழர்.
குறிப்பாக கைத்தறி நெசவாளர்களுக்கு என்பது திட்டம் என்று நிறைய இருந்தது. ஆனால் இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக அந்த திட்டத்தை என்ன சொல்வது, முடங்கியுள்ள திட்டம். ஏனென்று சொன்னால் ஐசிஐசிஐ என்பது ஒரு திட்டம் இருந்தது. நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டால் சுகரோ இல்லை கொலஸ்ட்ரால் இது பக்கவாதமோ ஏற்பட்டால் அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பார்கள். மருத்துவ வசதி இருந்தது. அது மத்திய அரசாங்கம் செய்த வசதி அது. அதே போல் மாநில அரசும் அது தலையிட்டு 2 பேரும் இணைந்து செய்தார்கள். அது இப்பொழுது தமிழகத்தில் கைத்தறி நெசவாளர்களுக்கு அறவே இல்லை. அதே போல் கைத்தறி நெசவாளர்கள் குறிப்பிட்ட அளவு தான் தறி நெய்வார்கள். ஏன்னு சொன்னால் 50 முதல் 55 வயது கடந்தால் அவர்களால் தறி நெய்ய முடியாது. அந்த தறி நெய்யாத பட்சத்தில் 50 முதல் 60 வயது வரை அவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும். எல்லா நெசவாளர்களுக்கும் பென்ஷன் வழங்க வேண்டும். மத்திய அரசாங்கம் மாநில அரசும் இணைந்து அந்த பென்ஷனை எங்களுக்கு கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது சிஐடியால் தான் பெற முடியும்.
ஓகே தோழர், உங்கள் கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேறக்கு வாழ்த்துக்கள் தோழர். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே தோழர்.
CITU Kanchipuram 13வது மாவட்ட மாநாட்டிற்கு தொழிலாளர்கள் அனைவரும் தொழிற்சங்க உரிமை காக்க அணிதிரண்டு வாரீர்.